அனைவருக்கும் வணக்கம். இந்த சட்டம் பயில் அப்படின்ற யூடியூப் சேனல் மூலிமா உங்களை மறுபடியும் சந்திக்க மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு எதை பற்றினா, ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம், இந்த போலீஸ் ஸ்டேஷன் விவகாரம். அதாவது போலீஸ் ஸ்டேஷனில் எப்படி கம்ப்ளைண்ட் எழுதணும், போலீஸ் ஸ்டேஷன் போனால் சிஎஸ்ஆர் வாங்கணும், போலீஸ் ஸ்டேஷனில் வழக்கு பதியப்படலைன்னா என்ன பண்ணணும், எப்படி நீதிமன்றத்தில் நானும், இப்படி ஒரு அடிப்படை விஷயங்களை மக்களுக்கு புரிதலுக்காக இந்த யூடியூப் சேனலில் உங்களுக்கு நான் காணொலியாக போட்டிருப்பேன். இந்த காணொலி எதை பற்றினா, இப்போ நீங்கள் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போகிறீங்க, ஆனால் உங்கள்கிட்ட புகார் வாங்கலை, புகார் வாங்கப்படலை. ஸோ புகார் வாங்கலைன்னா என்ன பண்ணணும்? இப்போ நார்மலாக ஏதாவது பிரச்சனைனா நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போவோம். ஏற்கனவே நான் இதை பற்றி சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் புகார் எழுத்து மூலமாக எழுதிட்டு போகிறீங்க, அது ஸ்டேஷன் போகிறீங்க, ஆனால் போலீஸ் ஸ்டேஷனில் அந்த புகாரை வாங்கலை, போலீஸ் வாங்கலை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்றத இந்த காணொலியில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு கிளியராக புரியும். சரி, இப்போது நம்ம ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போகிறோம். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போனால் புகாரை எழுதிட்டு போகணும். அதாவது ரிட்டன் கம்ப்ளைண்ட்டாக நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் எழுதிட்டு போகணும். ஸோ அப்படி ரிட்டன் கம்ப்ளைண்ட்டாக எழுதிட்டு போகும்போது வந்து உங்களுக்கு போலீஸ் அந்த புகாரை எடுத்துக்கலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், போலீஸ் ஸ்டேஷனில் புகார் எடுத்துக்கல அப்படின்னா நீங்கள் ஒரு பதிவு தபால் ஒப்புகை அஞ்சல் அட்டையோடு அனுப்பலாம். அதாவது நீங்கள் கம்ப்ளைண்ட்டை முழுசாக எழுதிடணும். அதாவது நான் எப்படி கம்ப்ளைண்ட் எழுதணும் அப்படின்றதை நான் காணொலியில் சொல்லியிருக்கேன். ஸோ அனுப்புனர் போட்டு உங்கள் பேர், வயது, சன் ஆஃப் இல்லை டாட்டர் ஆஃப் இல்லை ஒய்ஃப் ஆஃப் அப்படின்றத சொல்லிவிட்டு உங்கள் முழு முகவரி, அலைபேசி எண்ணோட போட்டுட்டு பெறுநர் எந்த நீங்கள் காவல் நிலையத்துக்கு புகார் அனுப்புகிறீங்களோ அந்த காவல் நிலையத்து உயர்திரு காவல் ஆய்வாளர் அவர்கள் சம்பந்தப்பட்ட காவல் நிலையம், பொருள் கண்டிப்பாக எழுதிடுங்க. எழுதி உங்கள் கம்ப்ளைண்ட் என்னவோ அது டீட்டெயிலாக எழுதணும். ஆனால் நிறைய எழுதாமல் சொல்ல வேண்டிய விஷயத்தை கரெக்டாக சொல்லி நீங்கள் பதிவு தபால், அதாவது registered post with due acknowledgement அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பதிவு தபால் ஒப்புகை அஞ்சல் அட்டையுடன், அதாவது அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் வாங்கிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷனில் யார் வாங்குறதுன்னு சீலோ இல்லை சைனோ கண்டிப்பாக சீல் இருக்கும். ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனில் வாங்குறனால உங்களுக்கு அந்த அட்டை உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும். எங்கேருந்து நீங்கள் அனுப்பிச்சிங்களோ அதே அட்ரஸ்க்கு உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும். எதுக்காக இது அஞ்சல் அனுப்புகிறோம் அப்படின்னா, போலீஸ் ஸ்டேஷனில் சமயத்தில் வந்து சில விஷயங்களில் சில நேரங்கள் அப்படி நடக்க வாய்ப்பு இருக்குது. சில ஸ்டேஷனில் அப்படி வாங்குறது இல்லை, பரவலாக ஒரு குற்றம் இருக்குது, குற்றச்சாட்டு வந்து சொல்லப்படுது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் பதிவு தபால் மூலிமா நீங்கள் அனுப்பிச்சலாம் அந்த ஒப்புகை அஞ்சல் அட்டையுடன். முக்கியமாக நீங்கள் கம்ப்ளைண்ட் அனுப்புறதுக்கு முன்னாடி அது ஒரு நீங்கள் ஒரு காப்பி, ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வச்சுங்க.
அப்பையும் நீங்கள் வாங்கினதுக்கப்புறமும் ஆக்ஷன் எதுவும் எடுக்கலை அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் அணுகி இந்த புகாரை விசாரிக்க சொல்லலாம். ஸோ நார்மலாக ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கண்டிப்பாக வாங்கிடுவாங்க. அப்படி வாங்காத பட்சத்தில் நீங்கள் இந்த வழிமுறையை செய்யலாம். ஏன் இந்த மாதிரி செய்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ப்ரூஃப் ஆகும். போலீஸ் ஸ்டேஷன் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தது சிஎஸ்ஆர் கொடுக்கணும். அதாவது நீங்கள் அதாவது உங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தும் உங்களுக்கு கம்ப்ளைண்ட்டும் வாங்கிக்கல, கம்ப்ளைண்ட் வாங்கினா தானே உங்களுக்கு சிஎஸ்ஆர் கொடுப்பாங்க. ஸோ சிஎஸ்ஆரும் கொடுக்காம கம்ப்ளைண்ட்டும் வாங்காமல் இருந்த பட்சத்தில் நீங்கள் இந்த முறையை கையாளலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.